இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம். ஒவ்வொருவருக்குமே அவங்க பிறக்கிற நேரத்தில் அன்றைய நாள், நேரம், அன்றைய தினத்தில் கிரகங்களோட நிலையானது ஆகியவற்றை கொண்டு ஒரு மனிதரோட ராசியானது கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் நான்காவதாக வரும் ராசி தான் கடகம் ராசி. கடகம் அப்படிங்கிற வார்த்தையானது கற்கடகம் எனப்படும் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவான ஒன்றுன்னு சொல்லலாங்க. இந்த வார்த்தையின் பொருளானது நண்டு. நண்டு பொதுவாக நீரில் வசிக்கும் ஒரு உயிரினமாகுங்க. பஞ்சபூதத்தில் நீரை ஆளும் கிரகமாக சந்திர பகவான் இருக்கிறாரு. எனவே சந்திர பகவானின் சொந்த ராசியாக கடகராசியானது இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லைங்க. சந்திர பகவானை மனோகாரகன் என்று சொல்லப்படுது. ஒரு மனிதரோட காரகனாக ம சந்திர பகவான் இருக்கிறாரு. இந்த சந்திர பகவானை ஆளக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது? சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா? அவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேணும்? அவங்களுக்கு உண்டான நட்சத்திர பலன்களையும் முழுமையாக விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு, தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இவங்களுக்கு பார்த்தீங்களா எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தினால பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேரக்கூடிய யோகங்கள் காத்திருக்குங்க. நல்ல பலன்களையே தரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த பணமும் கைக்கு வந்து சேருங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உடல்நல கோளாறுகள் அனைத்துமே நீங்க போகுது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த போட்டிகள் குறையக்கூடிய ஒரு க நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்தது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்குங்க. வாக்கு வன்மையால் பல நன்மைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு யோகமான காலமாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையில இருந்து வந்த இடைவெளிகளானது குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் நீங்க போகுதுங்க. குழந்தைகளிடம் அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பண வரத்து திருப்தி தரும். கலைத்துறையினர் வெளியூர் பயணம் செல்லவே கூட ஒரு சூழல் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. சக தோழர்களுடன் சுமூகமாக பேசி பழகுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் உண்டாகுங்க. பாடங்களை கொஞ்சம் கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் ஒரு காலமாக உங்களுக்கு இந்த வாரமானது அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. வார தொடக்கத்தில் பெரும்பாலான நேரத்தை தேவையில்லாத பணிகளில் செலவிடுங்க. இந்த வாரத்தில் தேவையற்ற அலைச்சல்கள் மனதளவில் ஏற்ற ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வாரத்தோட நடுவில் தொழில் மற்றும் வணிகம் தொடர்பாக நீண்ட தூரம் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையும்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களோட முயற்சிக்கான அனைத்துமே வெற்றியாக கிடைக்குங்க. சிக்கியுள்ள பணமானது திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு அமைய போகிறது. அதே மாதிரி புதிய திட்டம் அல்லது தொழில் தொடர்பாக பணத்தை முதலீடு செய்ய சாதகமான சூழலானது உங்களுக்கு உருவாக போகுதுங்க. அதே மாதிரி உங்களோட துணையின் உடல் நலம் தொடர்பாக கொஞ்சம் கவலை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் பலன்கள் பல காத்திருக்குன்னே சொல்லலாங்க. இனி நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கடகம் ராசி புனர்பூசம் நாலாம் பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே குறையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி குழந்தைகளோட எதிர்கால நலனுக்காக பாடுபடக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உறவினர்கள் மூலம் பல உதவிகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். கடகம் ராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த காரியத்தை செஞ்சாலுமே தடை தாமதம் ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாயின் சஞ்சாரம் செய்யறதுனால பூமி லாபம் ஏற்படுங்க. உடல் சோர்வானது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். கூட்டு தொழில் அல்லது வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. வேலைப்பளு இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட மன தைரியமானது உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய தங்களோட வாழ்வில் நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களோட வாழ்வை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. கடக ராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவானுங்க. எனவே கடக ராசியினர் தங்களோட ராசிக்குரிய திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வருவது அவங்களோட கிரக தோஷங்கள், கர்ம தோஷங்கள் எல்லாமே நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானிலை தோன்றும் பூரண சந்திரனின் தரிசனம் செஞ்சு வருவதும் உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரம்ப செய்யும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் ஒரு மனிதரோட தாயாருக்கு காரகன் ஆகிறாரு. எனவே கடக ராசியினரை பொறுத்த வரைக்குமே தினந்தோறுமே தங்களோட தாயாரை வணங்கி அவங்களோட ஆசிகளை பெற்று செல்வதும் உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் ஒரு முறை கோவில்கள் மற்றும் துறவிகள், ஏழைகள் ஆகியவங்களுக்கு அரிசி தானம் அளிப்பதாலும் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எத்தகைய துர்தஷ்டிகளையும் போக்கும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கோடை காலங்களில் மக்களோட தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும், விலங்குகளோட தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டியும் அமைப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கோவில்களில் இருக்கும், குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு அவ்வப்போது அரிசி பொரியை இரையாக அளித்து வருவதும் உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த மே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பல அற்புதமான பலன்களை பெறுவதற்கு சந்திர பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பல காத்திருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாகத்தான் இருக்குது. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மட்டும் பேசுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கடகம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
அதே மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஜோதிட ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு உங்களோட ஜாதகத்தில் என்ன டவுட்டோ எல்லாமே விளக்கமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கடகராசி அன்பர்களாக இருந்தால் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசி அன்பர்களாக இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. பல எதிர்ப்புகளை சந்திச்சு வரும் சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் முழுமையாக கொண்ட கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு யோகமாக வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளித்து திறமை மிக்க கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமையும். வாழ்த்துக்கள். All views, thank you.